உனக்கு உன்னுடைய தமைக்கும் பெண் எடுத்து பெண்ணு கட்டுறீங்க, குடுக்கல் வாங்கல.
ஆமா ஆமா, வாங்கலு.
அப்படி நீ திருமணத்துக்கு போற.
ஆமா. ஆனால்
ஆனா நான் இந்த வழியா வரேன்னு, நான் ஏன் வர்றேன்?
ஏன்
ஏன் இந்த உருவம்? ஏன் இந்த உருவம் தெரியுதா?
ஐயோ எனக்கு ஐயோ ஐயோ, சிரிக்காத சிரிக்காத.
தெரியுதா? இந்த உருவம் தெரியுதா? ஏய், இது ஆதியிலே வந்த உருவம் இல்லை, வேற்பாதியிலே வந்த உருவம்டா.
ஓ, அப்ப ஆதியில நீ யாரு?
ஆதியில தெரியாதா?
எனக்கு
பாண்டவர்களே ஒருவன் ஆனவர், என்னோட பெயர் தெரியாதா? அர்ஜுனா.
எனக்கு தெரியும் அர்ஜுனா.
எந்த அர்ஜுனா?
எனக்கு தெரியும்.
எந்த அர்ஜுனா?
எங்க வீட்டு பின்னாடி சாயம் வச்சுக்க அர்ஜுனா.
என்ன
ஏய், அட உட்கார வை கம்முடா.
மதுபானம் வைக்கக்கூடிய அர்ஜுனா சொல்லிக்கிறேன்?
ஐயோ, என்ன நீ தான் அதான் சொன்னா.
சொல்றான் பாரியா. டேய், பாண்டவர்களே ஒருவன் ஆனவன் நான் அர்ஜுனன்.
ஓ, அர்ஜுனா ஏன்
ஏன் இந்த உருவம்? தாயாதி செய்த கொடுமை.
ஒரு கொடுமை?
ஆமா, காற்றுக்கு ஓட்டினான். எதற்காக?
எதுக்காக?
துரியனை பார்த்து கீழே வந்து சிரித்தார், அதனாலே பழி வாங்க சூதமாடினான்.
சீதா சூதம்
நாடு நகரம் உப்புச்சட்டி வருவோடு அனைத்து அவர் கொண்டு 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம்.
வனவாசம், அஜாதவாசம், காட்டுக்கு.
கைக்கு போட்ட காட்டுக்கு ஓட்டினான். இப்ப காட்டுல வந்து கஷ்டப்படுற நேரத்துல, ஆனால் இன்றைய தினம் அதிகாலையில ஒரு சூழ்ச்சி.
ஆனால் என்ன சூச்சி?
துரியோதனன் சகுனி அழைத்து பாண்டவர்கள் காண சென்றாரு, இறந்து விட்டாரா உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டிருக்கிறான்.
அழைத்து சென்றாயே, இருந்து விட்டாயா, இருக்கிறாயா? ஆமா. டேய் டேய், கம்முனு கம்முனு இருக்கணும்.
கேட்டதுக்கு சகுனி என்ன சொல்லலாம்? டேய் டேய்,
ஓ ஓ,
அப்படி சகுனி வார்த்தை கேட்டு என்ன செய்திருக்கிறான்?
கேட்டு என்ன செய்தார்?
மூங்கில் புதாருக்குள்ளே நுழைந்த பாண்டவர் மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பற்றி இறந்து விட்டார் என்று சகுனியானவன் துரியோதனிடம் சொல்ல, அதற்காக துறந்து ஒரு ருத்ரகிரியம், ருத்ரகிரியம் என்றால் கருமகாரியம், நாங்கள் இறந்து விட்டோம் என்று கருமகாரியம் செய்கிறாயா.
பாண்டவை மூங்கிலோடு உராய்ந்து இறந்து விட்டார் சொல்ல, ஆமா செய்யா.
ஏன் செய்யறான்?
ஏன்
பாமர மக்களுக்கு பாண்டவர் இறந்து விட்டாருன்னு தெரியும், அதனால அவன் செய்யறான். சொந்த பந்தத்துல செய்யல, நல்ல இடத்துல செய்யறான்.
செய்யல, கெட்ட இடத்துல செய்யாது.
ஆமா, கொடுமைக்காரன்.
கொடுமைக்காரன்.
அதை கேட்டவர் யார்?
யார்?
என்னுடைய மாமா கடவுள் கண்ணபிரான்.
கண்ணபிரான்.
அவர் தெரிந்து இன்று அதிகாலையிலே காற்றுக்கு வந்தார்.
காட்டுக்கு வந்தார்.
நான் வரும்போது அந்த இடத்துல நாங்க ஆடவர், நாங்க தமிழ் 5 பேரும் காலை கடனை முடிப்பதற்காக சென்றோம் நதிக்கரைக்கு.
ஆடவை, 5 பேர் சென்று
அப்போது என் மனைவி திரௌபதி ஒருவர் தான் இருக்கிறார்.
அப்போது மனைவி அந்த அம்மா மட்டும்.
ஆமா, அப்படி இருக்கும்போது அதை பார்த்து திரௌபதா, துரியன் செய்த கர்மகாரியத்தை நீர்தான் சென்று நிறுத்த வேண்டும் என்று என்னுடைய மனைவியை உருவத்தை மாற்றி குரத்தியாக அனுப்பி வைத்தார்.
பார்த்து உங்க மனைவியை மாற்றி குத்தியாக அனுப்பிச்சு வச்சார்.
யாரு?
குரத்தி
பகவான் சொன்ன பிரகாரம் என் மனைவி இன்று அதிகாலையிலே எழுந்தார்.
மனைவி அதிகாலையிலே எழுந்து தாங்கி
அந்த குரத்தி வேடம் தாங்கி இந்த வழியா வந்திருப்பதாக எனக்கு பகவான் எச்சரிக்கை.
பகவான் எச்சரிக்கை.
ஆமா, அதை கேட்டு இந்த வழியா வர்ற இருந்தாலும் இப்ப நான் கொறவன், என் மனைவி திரௌபதி குரத்தி.
கேட்டு வர இருந்தாலும் மனைவி ஐயோ ஐயோ கபடிய நம்ம கல்யாணத்துக்கு போய் மனைவி என்ன ஓ ஆ ஓ ஜனம் விட்டலாமா?
ஏய் ஏண்டா கல்யாணத்துக்கு போறியா? ஜன கூட்டலாங்கடா பாவி, ஜன கூட்டலாங்கடா. எங்க போன?
முன்னாடி அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் போயினே இருங்க, நான் போயிட்டு காஞ்சி பக்கத்தில் மெட்ராஸில் இது போய் கோயம்பேட்டில் போயிட்டு மாலை வாங்கிட்டு வாங்கி சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
என்னதுடா? ம் மாலை வாங்கியானோ?
அங்கே போய்க்காங்க
முன்பே போய் விட்டாரா?
போய்விட்டாய்.
மாலை வாங்கி வந்து விட்டாயா?
ஆமாம், இதோ மாலை.
பாவி ஏண்டா உனக்கும் தமக்கு திருமணம்னு சொன்னா 4 பேர் 4 மாலை வேணும், ஒரு மாலை வச்சு என்னடா போட பாவி?
ஓ ஆ ஓ ஐயா, 3 மாலை போய்க்குது முன்ன.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி நீ திருமணத்துக்காக போற, ஆனா என் மனைவி தேடி வரனே, பாத்தியா?
ஆ ஆனா ஆ ஐயோ நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல,
என் மனைவி பாத்தியா? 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 பார்க்கல?
நான் பார்க்கல.
என் மனைவி பார்க்கல?
ஆ நம்ம கல்யாணத்துக்கு போனோம்.
ஏண்டா இந்த வழியாதான் வந்திருப்பாருன்னு வரனடா பாவி.
ஆ ஓ இந்த மாதிரி இந்த மாதிரி
என் மனைவி குரத்தி எங்கால பாத்தீங்களா?
நம்ம ஏன்னா பார்த்தீங்களாமா?
கம்மே ஏண்டா நீ தானே வந்திருக்க, எங்க வாடா அப்படியே.
பார்த்தா சொல்லாமா? ஓ ஆ நான் பார்க்கல, பார்க்கல.
நீ தானே வந்திருக்க, நீ பாக்கலையா? பாக்கலையா? டேய் என் மனைவி நடக்க கூடிய நடை அடி அடி.
ஓ மனைவி ஆ ஐயோ கால்டா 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 ஐயோ கால்டா கால்டா காது மாட்டேன், காது மாட்டேன், காயை போட்டு வைக்கடா. மூஞ்சி பத்தே நல்லா.
ஏண்டா உன் காலைய மிரிச்சா?
ஆமா, நீ யாய் காலம் வச்சா?
அடப்பா நீ ஏன்டா காலை அங்க வச்ச பாவி?
ஆ நீ அது காலத்துக்கு இங்க வச்சா?
உன் காலா?
ஆ மனைவி ஆ எப்படி
என்னுடைய மனைவி நடக்கக்கூடிய நடை எப்படி தெரியுமா? எப்படி என் மனைவி அப்படி அழகா நடப்பாமா?
எப்படி உங்க மனைவிய நட?
ஆமா. அப்பேர் கொண்டு என் மனைவி பார்க்கலையா?
ஆ நான் பார்க்கல.
என்னுடைய மனைவி அண்ணனடை மின்னலிடை அமுத ரத்தினமே ஒழிலான சித்திரமே அந்தி பொழுதினில் எந்த வழி நடந்தாய வித்தகமே, நடந்தாய வித்தகமே.
மனைவி
அண்ணா மின்னலிடை அமுத ரத்தினமே ஒழிலான சித்திரமே அந்தி பொழுதினில் எந்த வழி நடந்தாய வித்தகமே, நடந்தாய வித்தகமே. அட நீத்தனி பாவி!
ஓ இந்தா
டேய் பின்னாடி இல்லடா பாவி மூட்டை.
நான் நீஸ் செஞ்சேன் நானா? இதோ அப்ப இதான் பையன் சூத்து.
பையன் சுத்தா
பழைய சாதம், பழைய சாப்பாடு.
பழைய சாதம் எடுத்து போற.
ஆமா, பழைய சாப்பாடு.
அடப்பாவி, என்னுடைய மனைவி நடக்கக்கூடிய நடை அவ்வளோ அழகா இருக்குமா?
மனைவி நடை ஐயோ அழகா.
ஆமா, அண்ணா நடை, மின்னல் சடை, அப்பேர் கொண்ட சடை முடி தரித்து என் மனைவி வந்தாலே புறத்தி யாராவது பாத்தீங்களாம்மா?
அண்ணன் நடை, சடை கைத்து. எனக்கு அங்கே வந்து அப்பளம் போட்டாங்களா நான் தெரியல. அங்கே சத்தத்தில் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஆளுக்கிட்ட இந்த கோயம்புத்தூர் வந்து மாட்டிக்கினேன். ஹலோ, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நான் வத்துக்கு லேட் ஆகும், நீ போன்னு தானே சொன்னேன். ஆ, நீ போய் நான் போய் அங்கே பாதம் வந்து பண்ணி தானே சொல்லியிருந்தான்.
டேய், என் மனைவி எப்படி வந்தா தெரியுமாமா?
ஓ, மனைவி எப்படியா?
அடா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 .
என்ன என்ன என்ன?
சீவி வகித்த சீவி வகித்த சீவி வகித்த முடித்த கொண்டையில் திரும்பி மின்னாலோ என் ஆசை கண்ணாலோ தெருவின் விட தொண்டையோ பல சேவக சென்னாலோ பல சேவக சென்னாலோ. ஏ இந்த குறவனை பார்த்து உங்களுக்கு மனம் இறங்கலையாம்மா? காதே நீ தள்ளி பாவி, ஏ பாவி, நீ பாத்தியா சொல்லுடா பாவி.
சந்தத்துல போய் தேங்காய் தோண்டணும், அதை விட்டு அதை விட்டு.
கம்யூனிட்டியா கம்யூனிட்டியா என்ன தெரியும்?
ஓ, ரெண்டு பேர் தேங்காய் தோண்டி விட்டு.
சரி,
என்ன? ஓ,
ஏண்டா
தேங்காய் தோண்டதை வந்து இங்கே உட்காந்துக்கிறீங்க.
டேய், பெரியவரை பழிக்காதடா பாவி.
என்ன மனைவி
என் மனைவி இன்று அதிகாலையில் எழுந்தாமா, முகத்தை சுத்தம் செய்து
சுப்புசா செய்து
நெற்றியிலே திலகமிட்டு
திலகமிட்டு
அவள் கூந்தலை அப்படி வாரி கொண்டையை போட்டு அந்த புஷ்பத்தை வைத்தாள்.
வாரி போட்டு
ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்துக்கலாம் போல இருக்குமே.
அப்படியா?
என் மனைவி யாரா பாத்தீங்களாமா? டேய், அப்பேர் கொண்ட என் மனைவி இந்த வழியா வந்தாளா நீ பாத்தியாடா?
ஓ, மனைவி நான் பார்க்கல, நான் பார்க்கல.
மகளை நறியும் மகளை நறியும் மகளை நறிய முயல் உள்ளறிய மனம் தெரியாதோ உள்ள மனநிலையாயோ அந்த வழி கட்டி போனது மயங்குறாய் மகோ மயங்குறாய் மகோ.
அட நீ சரி பாவி.
ஓ
ஏய், என் மனைவி இந்த வழியா வந்தாலே யாராவது பாத்தீங்களா?
மனைவி ஆ ஏன் ஏன் பார்க்கல?
ஏன் கேட்கிற?
ஏன்
அவ ஒரு குழந்தை போல, ஒன்னும் தெரியாதம்மா.
குழந்தை போல ஆ
இந்த பஞ்ச பாண்டவர் ஐவரையும் மணந்து, குறவனை மணந்து எந்த சுகத்தையும் அனுபவிக்காத பலவித கஷ்டத்தையே அனுபவித்தவர் என் மனைவி.
ஆ மணந்து ஆ மனைவி.
என் மனைவியை இப்போது தேடுகின்றேன்.
ஆ உங்க மனைவி நான் பார்க்கல.
மனைவி பார்க்கலையா?
நான் பார்க்கல.
பலவித துயர், பலவித துயர், பலவித துயர் குறைய எண்ணி பரிதவித்தாரோ உலர் பல சொரிந்தாலோ பலகன் அந்த வழிபால மனசு வழிபால மனசு. நீ சரி பாவி.
என்ன?
ஏண்டா பலவித துயரை அனுபவித்தவள் என் மனைவி.
ஓ மனைவி
அந்த குரத்தி அப்பேர் கொண்டவள்.
கொண்டவள் என்ன பேரா?
பேர் என்ன தெரியுமா? ஓ சிங்கி.
ஓ சிங்கி. என் பொண்டாட்டி பேர் மங்கி.